வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை அனுர அரசாங்கம் ஏன் இதுவரை நீக்கவில்லை? sajith பிரேமதாச கேள்வி. புலம்பெயர் தமிழர்கள் வடக்கில் முதலீடு செய்ய ஆர்வம். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டி காந்தி பூங்காவில் மட்டக்களப்பு ஊடகவியலாளர்கள் ஆர்ப்பாட்டம். ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 6479827884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 4ஆம் திகதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ள இலங்கையின் 77வது சுதந்திர தின விழாவானது குறைவான விருந்தினர்கள் மற்றும் குறைவான செலவுகளுடன் நடாத்தப்படும் என பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது. ஜனாதிபதியினால் பாரம்பரியமாக வழங்கப்படும் 21 பீரங்கி வேட்டுகள் இந்த ஆண்டு இடம்பெறாது எனவும் முப்படைகள் மற்றும் போலீஸ் அணிவகுப்புகளில் இராணுவம் மற்றும் போலீஸ் உத்தியோகஸ்தர்களின் எண்ணிக்கையும் குறைக்கப்படும் எனவும் இராணுவ அணிவகுப்பின் போது ஆயுதமேந்திய வாகனங்கள் காட்சிப்படுத்தும் நிகழ்ச்சியும் சாகச விமான காட்சிகளும் மட்டுப்படுத்தப்படும் எனவும் பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சியில் இருக்கும்போது பயங்கரவாத தடை சட்டத்தை எதிர்த்து வந்த அரசாங்கம் அதனை நீக்குவதற்கு ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கின்றது என எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பினார். நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் நிலையியற் கட்டளை கேள்வி நேரத்தில் உரையாற்றுகையிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில், நாட்டில் இருந்து வந்த பிரிவினைவாத பயங்கரவாத யுத்தத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் 1979ஆம் ஆண்டு தற்காலிக சட்டமாக ஏற்படுத்தப்பட்ட பயங்கரவாத தடை சட்டத்தினை 3 தசாப்த கால சிவில் யுத்தம் முடிவுக்கு வந்து 15 வருடங்கள் ஆகியுள்ள போதும் தொடர்ந்து முன்னெடுத்துச் செல்வது கேள்விக்குரிய விடயமாகும். தற்போது அனுர அரசு இந்த சட்டத்தை பயன்படுத்தி அரசியல் எதிர்கருத்து கொண்டோர், அரசுக்கு எதிரான போராட்டங்கள், வேலை நிறுத்தங்களில் ஈடுபடுவோர் மற்றும் ஊடகவியலாளர்களையும் ஒடுக்கும் நடவடிக்கைக்கு பயன்படுத்தி வருகின்றது. மேலும் இலங்கையில் பயங்கரவாத தடை சட்டத்தை அமுல்படுத்துவது தொடர்பில் அனுர அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? அது தொடர்பில் அரசாங்கம் எடுத்திருக்கும் நடவடிக்கை என்ன? இதேவேளை சிவில் யுத்த காலத்திலும் அதற்கு பின்னரும் இந்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பில் பாராளுமன்றில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க முடியுமா என கேள்வி எழுப்பியதோடு இந்த கேள்விகளுக்கு அரசாங்கத்திடமிருந்து தெளிவான பதிலை எதிர்பார்க்கிறோம் என sajith பிரேமதாச தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புலம்பெயர் தமிழர்கள் வடக்கில் முதலீடு செய்வதற்கு ஆர்வத்துடன் உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துடனான கலந்துரையாடலின் போது தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களான ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி மற்றும் வைத்தியர் பவானந்தராஜா ஆகியோர் தெரிவித்துள்ளனர். மேலும் வடக்கு மாகாணத்தில் 5 தொழிற்பேட்டை நிலையங்களை அமைப்பதற்காக காணிகள் இனங்காணப்பட்டுள்ளதாகவும் விரைவில் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும் எனவும் ஆர்வமுள்ளவர்கள் இலங்கை முதலீட்டுச் சபையினூடாக தங்கள் செயற்திட்டங்களை முன்வைக்க முடியும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அதேபோன்று நீண்ட காலமாக புலம்பெயர்ந்து இலங்கைக்கு வர முடியாதிருக்கும் தமிழர்கள் நாட்டுக்கு வர விரும்புவதோடு வடக்கில் முதலீடு செய்வதற்கு ஆர்வத்துடன் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கு தெரியப்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போராளிகள் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தி முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் கையெழுத்து போராட்டம் நேற்றைய தினம் பல்வேறு தரப்பினரதும் பேராதரவுடன் இடம்பெற்றது. பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளையும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு சமூகமயப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்ட பின்பும் மீண்டும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள போராளிகளை புதிய அரசாங்கம் விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி இந்த கையெழுத்து போராட்டம் இடம்பெற்றது. குறித்த கையெழுத்து போராட்டத்தில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சி. சிவமோகன், போராளிகள் நலன்புரி சங்கத்தினர், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்ட தமிழ் ஊடகவியலாளர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பில் படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் 16வது ஆண்டு நினைவு தினத்தையிட்டு படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டி காந்தி பூங்காவில் அமைக்கப்பட்டுள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபியில் நேற்றைய தினம் மட்டக்களப்பு ஊடகவியலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மேலும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களின் நினைவு தூபியில் ஊடகவியலாளர்கள் மற்றும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள் இணைந்து சிரேஷ்ட ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் புகைப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து சுடரேற்றி மலர் தூவி 2 நிமிட அஞ்சலி செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிவத்தமிழ்ச்செல்வி பண்டிதை கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டியின் நூற்றாண்டு விழா தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தான அன்னபூரணி மண்டபத்தில் தலைவர் கலாநிதி ஆறு திருமுருகன் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. மல்லாகம் பழம்பதி விநாயகர் ஆலயம் ஒன்றிலிருந்து தங்கம்மா அப்பாக்குட்டி அம்மையாரின் திருவுருவ படம் தாங்கிய சிறப்பு ஊர்வலத்தை தொடர்ந்து நினைவாலய வழிபாடு, உருவச்சிலைக்கான மரியாதை அளித்தல் மற்றும் மண்டப நிகழ்ச்சிகள் என்பன இடம்பெற்றன. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன் கலந்து கொண்டதோடு சிறப்பு விருந்தினர்களாக யாழ் பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் பொ. பாலசுந்தரம் பிள்ளை ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் விசேட நிகழ்வாக கலாநிதி தங்கம்மா அப்பாக்குட்டி நூற்றாண்டு மலர் வெளியிட்டு வைக்கப்பட்டு முதற் பிரதியினை தெல்லிப்பளை ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தான தர்மகர்த்தா சபை தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன் பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். திபெத்தை உலுக்கியுள்ள பூகம்பத்தினால் 126 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தொலைதூர பகுதிகளில் உயிருடன் இருக்கக்கூடியவர்கள் என கருதப்படுபவர்களை மீட்பதற்காக 15,000 மீட்பு பணியாளர்களை சீனா திபெத்திற்கு அனுப்பியுள்ளது. எவரெஸ்ட் சிகரத்தின் அடிவாரத்தில் இருந்து 50 மைல் தொலைவில் உள்ள பகுதியை தாக்கிய பூகம்பம் ஆயிரக்கணக்கான வீடுகளை அழித்துள்ளது. மேலும் நிலவி வரும் கடும் குளிர் காரணமாக மீட்பு நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை சீனா கடுமையான கட்டுப்பாட்டின் கீழ் வைத்துள்ள திபெத்தில் இணைய சேவைகள் கட்டுப்படுத்தப்பட்டு அரசாங்கத்தின் அனுமதியின்றி செய்தியாளர்கள் செயற்பட முடியாதுள்ளதாகவும் இதன் காரணமாக பூகம்பம் குறித்து சீன ஊடகங்களின் மூலமே அறிந்து கொள்ள வேண்டிய நிலை காணப்படுவதாக BBC தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இலங்கைக்கு எதிராக கெமில்டன் செடோன் பார்க் விளையாட்டரங்கில் நேற்றைய தினம் நடைபெற்ற இரண்டாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் 113 ஓட்டங்களால் நியூசிலாந்து வெற்றியீட்டியது. இந்த வெற்றியுடன் 3 போட்டிகள் கொண்ட சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் தொடரை நியூசிலாந்து 2-0 என தனதாக்கிக் கொண்டது. மழை காரணமாக 2 மணி நேர தாமதத்தின் பின்னர் ஆரம்பமான இப்போட்டி அணிக்கு 37 ஓவர்களாக மட்டுப்படுத்தப்பட்ட போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆட அழைக்கப்பட்ட நியூசிலாந்து நிர்ணயிக்கப்பட்ட 37 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 255 ஓட்டங்களை குவித்தது. மிகவும் கடினமான 256 ஓட்டங்கள் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை 30.2 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 142 ஓட்டங்களை பெற்று இரண்டாவது தடவையாக படுதோல்வி அடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாத தடை சட்டத்தை அனுர அரசாங்கம் ஏன் இதுவரை நீக்கவில்லை? sajith பிரேமதாச கேள்வி. புலம்பெயர் தமிழர்கள் வடக்கில் முதலீடு செய்ய ஆர்வம். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டி காந்தி பூங்காவில் மட்டக்களப்பு ஊடகவியலாளர்கள் ஆர்ப்பாட்டம். இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.